பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் அடிப்படையிலே ஒரு விவசாயி, விவசாயிகள் பிரச்சனையை நன்கு புரிந்தவர். இன்று தமிழ்நாட்டிற்கு மருத்துவர் ஐயாவால் பாட்டாளி மக்கள் கட்சியால் எத்தனையோ நன்மைகள் நடைபெற்றிருக்கிறது. ஒரு பட்டியல் இருக்கு என்கிட்ட, இது படிக்கணும்னா என்கிட்ட அரை மணி நேரம் ஆகும். ஆனா ஐயா பேசணும், இறுதியா பேசணும். நான் இதுல ஐயா அவர்கள் இதுல என்னென்ன செஞ்சிருக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி என்னென்ன செய்திருக்கிறது, எல்லாமே இவ்வளோ பெரிய பட்டியல் பாரு. 1 2 3 4 5 6 பக்கம் இருக்குது இதுல. இதை போன்ற ஒரு பட்டியல் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியாவது இது போன்ற பட்டியல் என்கிட்ட காமிக்க முடியும்? நான் சேலஞ்ச் பண்றேன். எந்த கட்சியா சொல்லுங்க. கும்மிடி பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்கள் ஐயா அவர்கள் போராடி இருக்கின்றார். பாட்டாளி மக்கள் கட்சி போராடி இருக்கிறது. போராட்டம் ஏதோ பேசி பேருக்குன்னு கிடையாது. போராட்டம் செய்து வெற்றி பெற்றிருக்கின்றோம், வெற்றி பெற்றிருக்கின்றோம்.